முக்கியமான மூன்று சம்பவங்களை குறித்து தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், ஒன்னா நம்பர் டுபாக்கூர் பிரீச்சர் மோகன் சி லாசரஸ் இருக்கா இல்லையா, அவன் ஒரு அமைப்பு ஒண்ணு நடத்திட்டு வந்துட்டு இருக்கான். அந்த அமைப்புக்கான லைசன்ஸை மத்திய அரசாங்கம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக மீஞ்சூர் சலீம் அப்படிங்கிற ஒரு பாஜக ஆதரவாளர், தேசியவாத சிந்தனை கொண்ட சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இஸ்லாமியர், அவரை தமிழக அரசு கைது செஞ்சிருக்காங்க. அது குறித்து விலாவாரியா பார்க்கலாம். கடைசியாக பயங்கர நக்கலா திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பங்கமா கலாச்சி விட்டுருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதி எல்லாருக்கும் வணக்கம். இந்த கேப்மாரி மோகன் சி லாசரஸ் குறித்து பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய மூடை அந்த விஷயத்தை செட் பண்ணிக்கோங்க. அதுக்காகவே நான் உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் ஒன்று போடுறேன். இந்த குட்டி கிளிப்பிங்கை பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா நான் சொல்ல போற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். So first watch this.
அதாவது இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலையும் தமிழ்நாட்டை மாதிரி சாத்தானுடைய அரண்கள் கிடையாது. நான் அறிந்து கொள்ளணும், தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இங்கே இருக்கிற மாதிரி பெரிய பெரிய கோயில்கள் சாத்தானுடைய அரண்கள் கிடையாது. வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா சில சிட்டிஸில் பிர்லா மந்திர் அப்படின்னு இருக்கும். அது ஒன்று தான் பெருசாக இருக்கும். பிர்லா கம்பெனிக்காரன் கட்டினார், அவன் புகழுக்காக கட்டினான். மற்றபடி நீங்கள் அமிர்தசரஸ் போனால் பொற்கோயில், அந்த மாதிரி சில ஏரியாக்கள் தான். தமிழ்நாட்டு அளவுக்கு இவ்வளோ பெரிய கோபுரங்கள், இவ்வளவு இடங்கள் வேற எங்கேயும் எந்த மாநிலமும் கிடையாது. ஏன் தமிழ்நாட்டை இவ்வளவு சாத்தான் குறி வைத்து ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறான்? எனக்கு இதை தேவன் நிறைய காரியத்தை விளங்க பண்ணினார். இதை ஒவ்வொரு இடங்களில் எப்படியெல்லாம் அவன் வந்து தன்னுடைய அவன் எல்லைகளை ஸ்திரப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதையெல்லாம் பார்க்க முடிந்தது. கும்பகோணம் போனால் நம்ம கிரகிக்க முடியாத அளவுக்கு சாத்தான் அங்கே அத்தனை கோயில் அத்தனை இடம் வேரூன்றி இருக்கிறான். நேற்று காஞ்சிபுரம் போனோம். காஞ்சிபுரத்தில் போன போது அங்கே சங்கர மடம், அதுக்குள்ளே போக ஆண்டவருக்கு பலன் கொடுத்தார். நான் போனாங்க, உள்ளுக்குள்ளே போனால் ரெண்டு பேர் இருந்தாங்க நேற்றைக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அவங்க பூஜை பண்ணி யாகம் பண்ணுறாங்க. பட்டு சேலை பட்டு வேஷ்டியை எரிச்சு யாகம் பண்ணுறாங்க. யாகம் பண்ணி அவர் காலில் விழுந்தா வணங்குறாங்க. ரூட் என்னன்னு பார்த்தா மனுஷ வணக்கம்தான். அவங்க வெளியே சொல்கிறது அந்த கோபுரம் அந்த சக்தி அதெல்லாம் மனுஷ வணக்கம். எல்லாரும் அவரை தான் கும்பிட்றாங்க சாஷ்டாங்கமாக விழுந்து. அது மாதிரி நிறைய ரகசியங்களை தெரிந்து கொள்ள முடிந்தது.
இவனை மாதிரி ஆட்களை செருப்பால் அடிச்சா கூட தப்பே கிடையாது. எப்படி ஹிந்து கோயில்களை சாத்தான்கள்னு சொல்றான் பாருங்க. ஹிந்து கடவுள்களை சாத்தான்னு சொல்றான், ஹிந்து கோயில்களை சாத்தான்கள் இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்றான். காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய கோவில்கள், கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கோயில்கள், இதை குறித்தெல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுறான் பாருங்க. சரி, இந்த அயோக்கிய பயலுடைய அமைப்புக்கு எதனால மத்திய அரசாங்கம் தடை விதிச்சிருக்காங்க, அந்த லைசன்ஸ் ஏன் கேன்சல் பண்ணிருக்காங்க, இவன் எதை மாதிரியான கேடுகெட்ட காரியங்களை அந்த அமைப்பு மூலியமா செஞ்சிருக்கான் அப்படிங்கறது குறித்து பார்க்கலாம். இந்த கண்டென்ட்டுக்கு கண்டிப்பா நான் கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். தி கம்யூன் நியூஸ் வெப்சைட் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நான் என்னுடைய சேனல் சார்பாக ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். இந்த மோகன் சி லாசரஸ் இருக்கா இல்லையா, இவன் நடத்துற கிறிஸ்துவ மிஷினரி அமைப்பு தான் ஜீசஸ் ரெடீம்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இது ரொம்ப ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு அமைப்பு. எப்ப பார்த்தாலும் சர்ச்சைக்குரிய விஷயமாவே தான் அவன் அதுல பேசிட்டு இருப்பான். அந்த அமைப்புக்கான எஃப்சிஆர்ஏ உரிமத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் கேன்சல் பண்ணிருக்காங்க. இந்த எஃப்சிஆர்ஏ அப்படிங்கிறது வெளிநாட்டிலிருந்து காசு வரும் பாத்தீங்களா, அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுல இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை இவன் தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். அதனாலதான் அந்த அமைப்புக்கான அந்த லைசன்ஸை மத்திய உள்துறை அமைச்சகம் கேன்சல் பண்ணிருக்கு. இவன் மேல சட்ட ஆர்வலர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு கேஸ் ஃபைல் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பல விசாரணைகளா நடந்திருக்கு. அதன் விளைவாகத்தான் இப்போ இந்த மோகன் சி லாசரசனுடைய இந்த அமைப்புக்கான லைசன்ஸை மத்திய உள்துறை அமைச்சகம் கேன்சல் பண்ணியிருக்கு. சரி, இந்த மோகன் சி லாசரஸ் இவனை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இந்த மோகன் சி லாசரஸ் நடத்தக்கூடிய இந்த ஜீசஸ் ரெடீம்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமா இவன் தொடர்ந்து மத மாற்றங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். மத மாற்றங்கள் எப்படி இவன் பண்றான்னா, ஜீசஸ் குறித்தான நல்ல விஷயங்கள் சொல்றானா? கிடையாது. கிறிஸ்துவத்தை பத்தி நல்ல விஷயங்கள் ஏதாச்சும் சொல்றானா? கிடையாது. அதற்கு மாறாக இவன் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஹிந்து மதத்திற்கு எதிராக கொச்சையா பேசி பெரும்பான்மையான ஹிந்து மக்களுடைய நம்பிக்கைகளை கேவலப்படுத்தி அவனுடைய மதத்தை பரப்பிட்டு வந்துட்டு இருக்கான். இவன் இதை மாதிரி இப்ப பண்ணல, ரொம்ப வருஷமாவே இதை மாதிரிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். தொடர்ந்து மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையிலே தான் இவன் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். இவனுக்கு எதிராக தமிழகத்துல மட்டும் இல்லாம பல்வேறு இடங்கள்ல நிறைய வழக்குகள்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. அது எந்தெந்த பிரிவுகள்னா one fifty three, one fifty three A, one A and B, two ninety five A, five nought five one B மற்றும் ஃபைவ் not five two, இது மாதிரி பல்வேறு பிரிவுகளின் கீழ் இவன் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இப்ப பார்த்தா இந்த பிரிவுகள், இந்த வழக்கு பிரிவுகள் எல்லாமே மத நல்லிணக்கத்திற்கு எதிராக பேசுறது, ஹிந்து நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுறது, பெரும்பான்மையான அந்த மத நம்பிக்கை இருக்கு இல்லையா அதற்கு எதிராக பேசுறது, இதுக்கு கீழே வரக்கூடிய பிரிவுகள் தான் இது எல்லாமே. அது மட்டும் இல்லாம இவன் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணும்போது, இல்ல இல்ல ரெனிவல் பண்ணும்போது இவன் மேல நான்கு கிரிமினல் வழக்குகள் இருந்ததை மறைச்சிருக்கான். அதனாலேயே இவனுக்கு பாஸ்போர்ட் வழங்குறத நிறுத்தி வச்சுட்டாங்க. இவனுக்கு பாஸ்போர்ட் தரல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான்கு கிரிமினல் வழக்குகள் நிலுவையில இருக்கிறத இவன் மறைச்சிருக்கான். இப்ப நாம இந்த எஃப்சிஆர்ஏ விதி மீறலை குறித்து பார்க்கலாம். இந்த மோகன் சி லாசரஸ் இருக்கா இல்லையா, இவன் இந்த ஜீசஸ் ரெடீம்ஸ் மினிஸ்ட்ரிஸ் இன்க் அப்படிங்கிற ஒரு என்ஜிஓவை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். ஒரு அமைப்பு ஒண்ணு ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். இதனுடைய தலைமை செயலகம் ஹெட் ஆபீஸ் எங்க இருக்குன்னா அமெரிக்கால இருக்கு. அங்கேயும் இவன் தான் முக்கியமான பொறுப்புல இருக்கான். வெளிநாட்டுல இருந்து நீங்க ஏதாச்சும் ஃபண்டு வாங்குறீங்கன்னா நீங்க ஒரு அமைப்புக்கு தலைவராகவும் முக்கியமான பெரிய பொறுப்புகளிலோ இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த எஃப்சிஆர்ஏ ரூல்ஸ் வச்சிருக்காங்க. பட் அதையும் மீறி இவன் பாத்தீங்கன்னா அங்கிருந்து நிறைய பணத்தை வாங்கியிருக்கான். உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருந்திருக்கும், ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழுல நிறைய என்ஜிஓக்களை மத்திய அரசாங்கம் தடை பண்ணாங்க. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இல்லீகலா வரக்கூடிய பணங்கள், அதாவது குழந்தைங்களோட படிப்புக்காக நாங்க இந்த பணத்தை வெளிநாட்டுல இருந்து வாங்குறோம், குழந்தைங்களோட நலனுக்காக நாங்க இந்த ஒரு பணத்தை வாங்குறோம், வயசானவங்களை பாத்துக்கிறதுக்காக நாங்க இந்த ஒரு பணத்தை வாங்குறோம் சொல்லி இங்க கூட இந்த கிறிஸ்துவ என்ஜிஓக்கள் நிறைய பணத்தை வாங்குறாங்க. அவங்க அவங்க சொன்ன அந்த காரணத்துக்காக இந்த பணத்தை செலவு பண்றாங்களான்னா கிடையாது. அவங்க முழுக்க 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 இந்த பணத்தை மக்களை மதம் மாற்றத்திற்காக தான் யூஸ் பண்றாங்க. சோ இத மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிறதுனால இத மாதிரி இல்லீகலா செயல்படக்கூடிய என்ஜிஓக்களை மத்திய அரசாங்கம் தடை பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட என்ஜிஓக்களை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த மோகன் சி லாசரஸ் இன்னும் எதை மாதிரி கேடுகட்ட காரியத்தை பண்ணியிருக்கான், இந்த நாட்டிற்கு எதிரான காரியத்தை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல நைஜீரியால டாங்கடோ அப்படிங்கிற ஒரு குழுமத்திற்கு நிர்வாக இயக்குனரா ப்ரோ தேவகுமார் விஜி எட்வின் அப்படிங்கிற ஒருத்தர் அங்க இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் வாங்கினாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல ஒரு புகார் ஒண்ணு இருந்திருக்கு. அவர் காசு வாங்கினாரு பாத்தீங்களா, அந்த குழுமமானது சைனாக்கு லிங்க் இருக்கிறது. சைனாவுடைய குழுமம் தான் அந்த குழுமம். இந்த நடவடிக்கையானது இவங்க மேல ஏகப்பட்ட சந்தேகங்களை அப்ப கிளப்பிச்சு. இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக, இங்க கூட இந்த மத நல்லிணக்கத்திற்கு எதிராக, அது மட்டும் இல்லாம இங்க கூட இந்த ஒருமைப்பாடு இருக்கு இல்லையா, இந்த ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிற வகையில இங்க நிறைய பேர் செயல்பட்டாங்கன்னு சொல்லி சமீபத்துல நியூஸ் கிளிக் அப்படிங்கிற ஒரு நியூஸ் நியூஸ் வெப்சைட்டினுடைய நிறுவனர் மற்றும் அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்க நிறைய பேரை மத்திய அரசாங்கம் கைது செஞ்சாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, அவனுங்க சைனா கிட்ட இருந்து காசை வாங்கி அவங்க கிட்ட இருந்து அந்த ஃபண்ட் எல்லாம் வாங்கி இந்த நாட்டிற்கு எதிரான காரியங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தானுங்க. அதனாலதான் சைனா கிட்ட இருந்து காசை வாங்கி இங்க சைனாக்கு ஆதரவான பிரச்சாரங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க, இந்த நாட்டிற்கு எதிரான பிரச்சாரங்கள் இவங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தானுங்க. இது எல்லாமே விசாரணையில கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவனுங்களுடைய அந்த ஃபண்ட் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணாங்க, அவனுங்களையும் தூக்கி உள்ள வச்சாங்க. இது மாதிரி சைனா கிட்ட இருந்து காசு வாங்கி அவங்களுடைய அஜெண்டாவை இங்க பரப்புறாங்க பாத்தீங்களா, இங்க ப்ரீச் பண்றாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே தொடர்ந்து அடுத்தடுத்து கைதுகள் செய்யப்பட்டாங்க. இது அந்த காலகட்டத்துல பயங்கரமா பேசப்பட்டது. இது ஒன்றும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நடக்கல, இப்பதான் இது எல்லாமே நடந்தது. இந்த மோகன் சி லாசரஸனுடைய அமைப்பு இன்னும் எதை மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத இங்க போடுறோம் பாருங்க. வெளியீட்டு நடவடிக்கைகள், அவங்க நிறைய இந்த புக்ஸ் எல்லாம் பப்ளிஷ் பண்ணுவாங்க, அது குறித்து தான். எஃப்சிஆர்ஏ சட்டத்தின்படி தேவையான விவரங்கள் மற்றும் அறிவிப்புகளை வழங்காமல் பல்வேறு மொழிகளில் மாத இதழ்களை வெளியிடுவதாகவும் ஜீசஸ் ரெடிம்ஸ் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எஃப்சிஆர்ஏ சட்டம் இரண்டாயிரத்தி பத்து வெளியீட்டு நடவடிக்கைகளில் ஈடுபடும் என்ஜிஓக்கள் புத்தகங்களின் பத்திரிகை பதிவு சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழின் கீழ் விவரங்கள் மற்றும் அறிவிப்புகளை வழங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறது. கூடுதலாக அவர்களுக்கு இந்திய செய்தித்தாள்கள் பதிவாளரின் சான்றிதழ் தேவை. செய்தியாளர்களின் வகை இந்த தேவைக்காக தொடர்பாக திரு மோகன் சி லாசரஸ் இணங்குவதை சரிபார்க்கும்படி தாக்கல் செய்யப்பட்ட புகார் கோரப்பட்டது. மேலும் America, Australia, Dubai, Malaysia, New Zealand, Singapore, Canada மற்றும் இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளில் ஜீசஸ் ரெடீம் செயல்படுவதாக அந்த இதழ் தெரிவிக்கிறது. சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து போதகர்களை அழைத்து வெளிநாடுகளில் கிறிஸ்துவ மத நிகழ்ச்சிகளை இந்த அமைப்பு நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அனைத்து தகவல்களையும் சேர்த்து பார்த்தால் திரு மோகன் சி. லாசரஸ் இந்த இதழ்களின் தலைமை ஆசிரியர், உரிமையாளர் மற்றும் வெளி வெளியீட்டாளர், அதாவது பப்ளிஷரை போல் தெரிகிறது. இவனை மாதிரி நிறைய பேரு நம்ம ஊர்ல இருக்கானுங்க. கேவலம் வயிற்றுக்காக, வயிற்று பொழைப்புக்காக கடவுள் பெயரை சொல்லி எங்களுடைய மக்களை ஏமாத்துறானுங்க. இவனுடைய அமைப்புகளை க்ளோஸ் பண்ணணும், அது மட்டும் இல்லாம இவனுங்களையும் தூக்கி உள்ள வைக்கணும். மத்திய அரசு அது மாதிரி செய்யுமான்றத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட், ஒரு நல்ல தேசியவாதி இந்த மீஞ்சூர் சலீம். இவர் அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல தொடர்ந்து பாஜகவிற்கு ஆதரவான கருத்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த திமுகவை, அதிமுகவை, அடிப்படைவாதிகளை, இந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களை இவங்கள கடுமையா இவர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. திரு மீஞ்சூர் சலீம் அவர்கள் நம்ம நாட்டுல இல்ல, அவர் வெளிநாட்டுல வேலை பார்க்கறாரு. அவரு இப்ப இந்தியாவுக்கு ரீசெண்டா வந்திருக்கும் பொழுது பெங்களூர்ல வச்சு தமிழக காவல்துறை அவரை கைது செஞ்சிருக்காங்க. பெங்களூர் ஏர்போர்ட்லயே கைது செஞ்சிருக்காங்க. திரு மீஞ்சூர் சலீம் அவர்களை விட ரொம்ப மோசமா, அநாகரிகமா, அசிங்கசமா பேசுற கேடுகட்டவனுங்க நிறைய பேர் இங்க இருக்கானுங்க. அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சாலும் பெருசா அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அவனுங்க இன்னமும் பாரத பிரதமருக்கு எதிராக, மத்திய அமைச்சர்களுக்கு எதிராக, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக, பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக அசிங்கசிங்கமா பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்க யாருமே கைது செய்யாம நாகரிகமான முறையில அவருடைய விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சு மீஞ்சூர் சலீம் அவர்களை நீங்க கைது செஞ்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பாஜகவினர் மீஞ்சூர் சலீம் அவர்களுக்கு ஆதரவாக பேசி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. திமுகவின் இரட்டை வேடத்தையும் பிரிவினவாத அரசியலையும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து அம்பலப்படுத்தி வந்த சகோதரர் திரு மீஞ்சூர் சலீம் அவர்களை பெங்களூரு விமான நிலையம் வரை சென்று கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. அரசியலமைப்பு சட்டம் வழங்கும் அடிப்படை உரிமையான கருத்து சுதந்திரத்தை தொடர்ந்து ஒடுக்க முயற்சிக்கும் தரங்கெட்ட திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். போதைப் பொருட்கள் விற்பவர்களுக்கும் கஞ்சா கள்ளச்சாராயம் விற்பவர்களுக்கும் கட்சி பதவி கொடுத்து அழகு பார்க்கும் திமுக சமூக வலைதளங்களில் திமுகவை விமர்சிப்பவர்களை மட்டும் வெளிமாநிலங்களுக்கு கூட தேடி சென்று கைது செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறது. ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையான தமிழக காவல்துறை திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளை எல்லாம் விட்டுவிட்டு சமூக வலைதளங்களில் குரலை முடக்க மட்டுமே பயன்படுத்தப்படுவது வருத்தத்திற்குரியது. காவல்துறையின் மாண்பை களங்கப்படுத்துவதும் ஆகும். காவல்துறையை தங்கள் ஏவல் துறையாக பயன்படுத்தும் போக்கை திமுக இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அவருடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அண்ட் நம்மளுடைய மாரிதாஸ் அண்ணா என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க. கருத்து சுதந்திரம் என வாய்க்கிழிய பேசும் திமுக அரசு வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பிய மீஞ்சூர் சலீம் என்பவரை தங்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்தமைக்கு கைது செய்துள்ளது திமுக அரசு. கஞ்சா வித்தவன் சுதந்திரமா தெரிய விட்டு நாடு நல்லா இருக்க வேண்டும் என கருத்து சொன்னவனை தேடி கைது செய்து திமுக அரசு. அதிலும் இஸ்லாமியர் மொத்தமா தன் அரசுக்கு இலவச வாக்கு வங்கியா இருக்க வேண்டும், அதில் ஒருத்தர் விழிப்புணர்வோடு எதிர்த்து நின்றால் அடக்கி ஒடுக்குவது திமுகவின் வரலாறு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மாரிதாஸ் அண்ணாவும் அவருடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு.
இதே மாதிரி பல பாஜகவினர், பல தேசியவாதிகள் மீஞ்சூர் சலீம் அவர்களுடைய கைது குறித்து அவங்களுடைய கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எப்பவுமே கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் அப்படி மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பாஜகவிற்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக, மத்திய அமைச்சர்களுக்கு எதிராக யாராச்சும் பேசினாங்கன்னா இது கருத்து சுதந்திரம் அப்படி மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. முக்கியமா திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் இது மாதிரி கருத்து சுதந்திரம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை மாதிரி திமுகவிற்கு எதிராக விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சாங்கன்னா, முக்கியமா சமூக வலைத்தளங்களை யாராச்சும் அவங்களுடைய கருத்துக்களை முன்னெடுத்து வச்சாங்கன்னா இது மாதிரி கைது செய்யறாங்க. அது வெடிகாலெல்லாம் போய் கைது செய்யறாங்க. ஜான் ரவி அப்படிங்கிற ஒரு நபரை குஜராத்ல போயிட்டு கைது செஞ்சாங்க. இப்போ மீஞ்சூர் சலீம் அவர்களை பெங்களூர் போயிட்டு கைது செஞ்சிருக்காங்க. என்னத்த சொல்ல என்னத்த சொல்ல. கடைசியாக நம்ம மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கையில ஒரு பகுதி தான் பி எம் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு திட்டம். அதை தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை நாங்க தமிழகத்துல கொண்டு வரதுக்கு ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சார்பாக மத்திய அரசுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தாங்க. அது குறித்து நாம நேத்து வீடியோல பார்த்திருப்போம். அது பற்றி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் நக்கலா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் கிண்டல் பண்ணி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு கொண்டு வந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கையில் வரையறுக்கப்பட்டுள்ள காலை உணவு திட்டம், தன்னார்வலர்கள் மூலம் சமுதாயத்தை உள்ளடக்கிய பயிற்றுவித்தல், இல்லம் தேடி கல்வி போன்றவற்றை வேறு வேறு பெயர்களில் செயல்படுத்திய தமிழக அரசு தற்போது முழுவதும் தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் அமைந்துள்ள பி எம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழகத்தில் தொடங்க முடிவெடுத்துள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. பள்ளி மாணவர்கள் பல்துறை அறிவையும் பல மொழி புலமையும் தொழிற்கல்வி திறனையும் ஒருங்கே பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது அடுத்த தலைமுறைக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள உதவும் கருவியாக அமையும். நமது மாணவர்கள் நலனுக்காக தமிழக அரசு அனைத்து பள்ளிகளிலும் இதனை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை அப்படியே இங்க பேர் மாற்றி தமிழக அரசு, திமுக அரசு தான் இதெல்லாம் செய்யுது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய முக்கியமான இந்த பி எம் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழக அரசு ஆரம்பிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தமிழக அரசு கொண்டு வர முயற்சி பண்றாங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி திமுகவை பங்கமா கலாச்சிக்கிறாரு. இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை தமிழகத்துல நீங்க கொண்டு வர போறீங்களாமே அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக கல்வித்துறை அமைச்சர்கிட்ட இந்த ஊடகங்கள்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக தான் இருக்கோம், நாங்க எப்பவுமே அதை தமிழகத்துல கொண்டு வர மாட்டோம், அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம். ஆனா இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை நாங்க கொண்டு வருவோம், அதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு அந்த செய்தியை பார்க்கும்போது சுத்தமா புரியவே இல்லை. இவர் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக பேசுறாரா, இல்லைன்னா பி எம் ஸ்ரீ அந்த திட்டத்தை கொண்டு வர போறாரா, கொண்டு வர மாட்டாரா, இவர் என்னதான் சொல்ல வராரு அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. அண்ட் ஆல்சோ அந்த செய்திக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே அப்படிதான் இருந்தது. எனக்கு தான் இந்த செய்தி புரியலையா, எனக்கு தான் அவர் சொல்றது புரியலையா, இல்ல இதை பாக்குறவங்க உங்களுக்கும் புரியலையா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சத்தியமா அது மாதிரியான ஒரு மனநிலை தான் இருந்தது. அந்த செய்தியை பார்க்கும்போது சுத்தமா புரியல, அவர் என்ன சொல்ல வராருன்றது சுத்தமா புரியல. What ever, தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியே அந்த நவோதயா பள்ளிகளையும் நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், Vande Mataram.
Vande Mataram, Vande Mataram.